இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள் இந்த திங்கட்கிழமை காலையில் நீங்கள் இருப்பீர்களாக மன ரம்யமாய் இருப்பீர்களாக நேற்றைய தினத்திலே கர்த்தர் அருமையான ஆராதனைகளை கொடுத்தார் மூன்று ஆராதனைகளிலும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது காலை இரண்டு ஆராதனைகளிலும் மாலை ஹீலிங் சர்வீஸிலும் வெளிப்பட்டது சண்டே ஸ்கூல் வாலிப பிள்ளைகளுடைய கூட்டங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் அவருக்கே மகிமை உண்டாவதாக வெயில் காலம் அதிகமாக இருக்கிறபடினாலே அதிகமாக வெயிலில் நீங்கள் கடன் செல்லாதபடி வெயில் நேரங்களிலே ரொம்ப ஐஸ் கோட்ட குளிர்பானங்களே அருந்தாதபடி சாதாரணமான பாம் வாட்டரை நீங்கள் உபயோகிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது கர்த்தர் விரும்புகிற காரியம் இன்றைக்கு ஓசியாவின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள் தயவு கொத்ததாய் அறுப்பு அருங்கள் உங்கள் தரிச நிலத்தை பண்படுத்துங்கள் கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதி வர்ஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட இருக்கிறது நிறைய காரியங்கள் இதுல சொல்லி இருக்கிறது என்னவென்று கேட்டால் நீங்கள் விதைக்கிற விதைகள் எப்படி இருக்கணும் நீதிக்கென்று விதைக்கணும் நீதிக்கென்று விதைத்தால் தயவுக்கென்று அறுப்பா இருக்க முடியும் மாத்திரமல்ல இது ரெண்டையும் செய்யணுமானா உங்கள் தரிசு நிலத்தை பயன்படுத்துங்கள் தரிசு நிலத்தில் எந்த விதை போட்டாலும் வளராது அது உழணும் ஆழமாய் உழணும் நீர் பாய்ச்சணும் அதை தரிசு நிலத்தை ஆழமாய் உழுததுக்கு பிற்பாடு தான் அதன் மேல் நம்ம நினைச்ச முடியும் விதை விதைக்க முடியும் மாத்திரமல்ல விதை விதைத்தால் தான் அதுக்கு அறுவடை செய்ய முடியும் அதை ரெண்டையும் சொல்லி அதற்கப்புறம் அந்த வசனத்தில் என்ன சொல்லிருக்கிறது என்று கேட்டால் உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் எதற்காக என்று கேட்டால் கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதி வர்ஷிக்க பண்ணும் மட்டும் ஓயாமல் என்ன செய்யுங்கள் அவரை தேட காலமாக இருக்கிறது அவர் வந்து நீதியை வர்ஷிக்க பண்ணும் மட்டும் நான் விட மாட்டேன் என்று கேட்டால் நான் என்ன செய்தாச்சு நீதிக்கென்று விதை விதைச்சாச்சு தயவுக்கென்று அறுப்புக்காய் காத்திருக்கிறேன் தரிசனத்தை எல்லாம் பண்படுத்திட்டேன் இனி நான் என்ன செய்யணும் அவர் வந்து நமது மேல் நீதி வர்ஷிக்க பண்ணு மட்டும் அவரை தேட காலமா இருக்கிறது என்னவென்று கேட்டால் அவரை விடாப்பிடியா பிடிச்சு கொடுக்கணும் ஒரு ஸ்திரியானவள் விதவையான ஸ்திரீ தன்னுடைய கேஸ் விஷயமாக ஒரு நீதிபதியின் இடத்துல போனாள் அந்த நீதிபதி எப்படிப்பட்டவன் அநீதி உள்ள நீதிபதி இவளுக்கு நியாயமே செய்யல ஆனா இவ என்ன செய்யல அவளும் விடாப்பிடியாய் ஓய் அடிக்கடி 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 நியாயாதிபதி தொந்தரவு செய்து கொண்டிருந்ததுனால அவர் இப்படி சொன்னால் அந்த நீதிபதியை சொல்றாரு நான் யாருக்கும் பஞ்சாதவன் என்றும் நீதி செய்யாதவன் என்றும் யாருடைய கேட்காதவன் என்றும் அறிந்திருந்தும் என்னை ஓயாமல் தொல்லை பண்ணுகிறாளே இவள் நம்மை தொல்லை பண்ணாது இருக்கும்படி நான் அவளுக்கு நீதி செய்வேன் என்று சொல்லிட்டார் பூமியில உள்ள ஒரு நியாயபதியே அப்படி செய்வான சர்வ வல்ல நீதிபதியாகிய கர்த்தர் தம்மிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பதில் அளிக்க மாட்டாரா சீக்கிரமாய் வந்து அவர்களுக்கு பதில் அளிப்பார் ஆகினாலே இது எப்படிப்பட்ட காலம் என்று கேட்டால் அவர் வந்து நீதி வர்ஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட இது காலமாயிருக்க அதை செய்ய இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு உத்தாசை பண்ணுவார்கள் கம் அவர் வரட்டும் வந்து நீதியை வர்ஷிக்க பண்ணட்டும் அது வரைக்கும் ஓயாம தேடிக்கிட்டே இருப்போம் தரிசனத்தை எல்லாம் பண்படுத்தி வச்சிருப்போம் நீதிக்கென்று விதை விதிப்போம் தயவு அறுவடை செய்வோம் இதை செய்ய உங்களுக்கும் எனக்கும் சபைக்கும் நம் தேவன் குருப்பை தருவாராக பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எனக்கு சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிக்க நீர் அதை செய்து உங்கள் நாமத்தையும் மகிமைப்படுத்து திரளாய் அறுவடை செய்ய எங்களுக்கு ஒத்தாசை அதற்கு முந்தி நாங்கள் செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் செய்யத்தக்கதான ஆயத்தத்தை எங்களுக்கு தார் ஒரு பெரும் அறுவடைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் அது கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் உங்களை விட மாட்டோம் என்று தீர்மானித்து முன்னாலே சில எங்களுக்கு சகாயப்படும் புதிய கனமெல்லாம் உமக்கே ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் நீதிக்கென்று விதையுங்கள் தயவு கூத்ததா அறுவடை செய்யுங்கள் அரிசி நிலத்தை பண்படுத்துங்கள் கர்த்தர் வந்து நம்முடைய நீதி வர்ஷிக்க பண்ணு மட்டும் அவரை தேடிக்கொண்டே இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்கள் காட் பிளஸ் யூ அபண்டன்ட்லி அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் ஏமே